வியூவர்ஸ் வணக்கம். Preethika786 சேனலை முதல் தடவை பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம் குலதெய்வத்துக்கு குறிப்பாக ஏன் சர்க்கரை பொங்கலை பிரசாதமாக படைக்கிறோம், குலதெய்வ கோவிலில் வழிபாடு செய்யும் பொழுது சர்க்கரை பொங்கலை பிரசாதமாக படைத்து பூஜை செய்ய வேண்டும் என்ற பழக்கம் நம் முன்னோர்கள் காலத்தில் இருந்து கடைபிடித்து வந்த பழக்கம். சில பேர் கோவிலுக்கு சென்று சர்க்கரை பொங்கலை சமைத்து படையல் போடுவார்கள். சில பேர் வீட்டிலிருந்து எடுத்து செல்லும் பழக்கமும் உண்டு. ஆனால் ஏன் சர்க்கரை பொங்கலை பிரசாதமாக படைக்கிறோம், வேற ஏதேனும் கூட படைக்கலாமே, என்ன காரணம் என்று பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்ப டாபிக் உள்ள போலாம். நம் ஒவ்வொருவரின் ஜனன ஜாதகத்தின்படி 12 ராசிகள் அமைய பெற்றுள்ளன. ஒவ்வொரு ராசிகளும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. 12 கட்டங்களில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடியது பூர்வ புண்ணிய கர்ம பலன்கள். இந்த ஐந்தாம் இடம் ரொம்பவும் முக்கியமானது. புத்திர பாக்கியம், அறிவுத்திறன், கல்வித்திறன் என்று நம் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களை தீர்மானிப்பது இந்த ஐந்தாம் இடம்தான். இந்த ஐந்தாம் இடத்தில் தீர்க்கமாக சம்மணம் போட்டு அமர்ந்திருப்பது சனி பகவான். அதே இடத்தில்தான் நம் குலதெய்வமும் இருக்கிறார். ஐந்தாம் எண்ணுக்குரிய சனி பகவான் நியாயத்திற்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர். இந்த உலகில் யாரை வேணுமானாலும் நீங்கள் ஏமாற்றிவிடலாம். ஆனால் சனி பகவானை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. செய்த பாவத்திற்கும் புண்ணியத்திற்கும் உண்டான பலன்களை அவர் சரியாக கணக்கு போட்டு கொடுத்து விடுகிறார். அப்படிப்பட்ட சனி பகவானுக்கு உரிய ஜாதகம் உரிய ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய பலன்கள் அமைய பெற்றுள்ளதால் நம் கர்ம பலன்களால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நம்மை விடுவிக்க குலதெய்வ அருள் தேவை. குலதெய்வ அருள் இல்லை என்றால் பல துன்பங்கள் நம்மை துரத்தி கொண்டே இருக்கும். எந்த தெய்வத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது என்று சொல்வார்கள். நம் நலன் மீது முழு அக்கறையும் பாதுகாப்பும் கொண்டுள்ள குலதெய்வத்தை வழிபட மறக்கக்கூடாது. அறுசுவைகளில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரிய சுவை ஒன்று உண்டு. அந்த வகையில் சனி பகவானுக்கு உரிய சுவை கசப்பு. கசப்பு என்னும் இந்த சுவையை அதற்கு எதிராக இருக்கக்கூடிய இனிப்பு என்னும் சுவையை கொண்டுதான் கையாள வேண்டும். அதனால்தான் குலதெய்வத்திற்கு இனிப்பான சர்க்கரை பொங்கல் தயார் செய்து படைத்து வருடா வருடம் கர்ம பலன்கள் தீர பிரார்த்தனை செய்து கொண்டு வருகிறோம். நாம் செய்த பாவங்கள் அத்தனையும் நம்மை மட்டும் அல்லாமல் நம் குலத்தையும் பாதிக்கும். நாம் செய்த பாவத்திற்கு ஏதுமறியா நம் பிள்ளைகள் பாதிக்கக்கூடாது என்றால் குலதெய்வத்திற்கு கண்டிப்பாக சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபட்டு அவரின் அருளை பெற்று வர வேண்டும் என்பதுதான் நம் முன்னோர்களின் தெய்வீக ரகசியம். இதனால் தான் நன்கு அறிந்தவர்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கேயே சர்க்கரை பொங்கலை சமைத்து குலதெய்வத்துக்கு படைத்து வழிபாடு செய்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைகிறார்கள். முடிந்தவரை நாமும் இதை பின்பற்றி வாழ்க்கையில் முன்னேற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.